வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து எனக்கு சடனாக எங்கள் அப்பா ஞாபகம் வந்துடுச்சு. அதனால எங்கள் அப்பாவை பற்றி பேசலாம்னு நினச்சேன். அதுக்கு முன்னாடி மார்க் ட்வெயினோட கோட் ஒன்று சொல்கிறேன். When you are fourteen, you think your dad is very ignorant. You you are very surprised how ignorant he is. At twenty one, you suddenly think how the old man has learnt a lot in seven years அப்படிம்பார். அதாவது இந்த காலத்தில் அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் பதினாலு வயசு இருக்கிறச்ச அப்பா எவ்வளோ பெரிய முட்டாள், அவனுக்கு ஒன்றும் தெரியலன்னு நினைப்போம். ஆனால் இருபத்தோரு இருபத்திரெண்டு வயசு வரைச்ச அப்போ நீங்கள் எவ்வளோ இவ்வளோ சீக்கிரம் எவ்வளோ அந்த ஏழு வருஷத்தில் அப்பா எவ்வளோ வளர்ந்துட்டாரு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆக்சுவலாக அது இல்லை உலகத்தில். இப்போ வந்து நம்ம ஜாஸ்தி நாள் இருக்கிறதுனால ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும் அப்பா நம்மளுக்கு பாக்கெட் மணி கொடுத்து காலேஜு ஸ்கூலுன்னு அனுப்புகிறாரு. அதனால் அப்பாவோட இம்பார்ட்டன்ஸு உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஒரு முப்பது இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே நீங்கள் சொந்தமாக பணம் பணம் சம்பாதிக்கணும், அந்த பணத்தை வச்சு நீங்கள் வாழ்க்கையை நடத்தணும் அப்படிங்கிறச்ச தான் அப்பாவோட அறிவு மகிமை எல்லாமே உங்களுக்கு புரியும். அது வரைக்கும் ஒன்றும் தேராத அப்பா, யூஸ்லெஸ் அப்பா, நம்ம அப்பாவோட பெட்டராக பண்ணியிருப்போம்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அப்போ தான் நம்மளுக்கு ஐடியா வரும், உங்கள் அப்பா எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்கான், எப்படி எவ்வளோ புத்திசாலியாக இருந்திருக்கிறான், வாழ்க்கையை எப்படி நடத்தியிருக்கான்னு. சம்டைம்ஸ் இந்த ஞான உதயம் உங்கள் அப்பா போனப்புறம் வரும். உங்கள் அப்பா போனப்புறம் வந்தப்புறம் என்ன யூஸு? இருந்தாலும் மைக் அந்த மெக்கானிக்ஸ்னு ஒருத்தர் வந்து ஒரு பாட்டு எழுதியிருந்தான். அவன் இதே மாதிரி அவங்க அப்பா இழந்தப்புறம் பாடுவான், எங்கள் அப்பாவோட மூஞ்சியை நான் சின்ன இன்னைக்கு எனக்கு பிறந்த குழந்தையில பார்த்தேன். அதெல்லாம் என்ன நான் இதெல்லாம் சொல்ல வரேன்னா, ஒரு அப்பாவுக்கு ஓட மகிமை நம்மளுக்கு எப்போ தெரியுமோ அப்போ தெரியாது. அப்போது வரைக்கும் எங்கள் அப்பனுக்கு ஒன்றும் தெரியாது, என் அப்பா முட்டாள், நான் என் அப்பனோட அறிவாளி புத்திசாலி இப்படின்னு நம்மளுக்கு தோணும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, உங்கள் அப்பா இருந்ததுனால தானே இந்த உலகத்துலேயே இருக்கிற, அப்பா இல்லைனாலும் இந்த உலகத்தில் கிடையாது. முக்கால்வாசி பேர் அப்பா அவங்க வந்து பொறுப்புள்ளவங்களாக தான் இருப்பாங்க. நம்ம இந்த எக்ஸ்ட்ரீம் கேசஸ்லாம் விட்டுறோம், அப்பா விட்டு போயிட்டான், அப்பா சின்ன வயசில் செத்து போயிட்டான் அப்படின்னா. சப்போஸ் உங்கள் அப்பா படிக்கலை, படிக்காமையே இவ்வளோ தூரம் பெரிய உங்களை படிக்க வச்சார்னா அப்போ அவருக்கு கிடைக்காத வாய்ப்பு உங்களுக்கு வாழ்க்கையில் அவர் உங்களுக்கு உற்பத்தி கொடுத்துருக்கிறார். அவர் கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வச்சு தான் அழகு பார்த்து இன்றைக்கி உங்களை இந்த பொசிஷனில் வளர்த்துருக்கிறார். அவர் வேலை செஞ்சு உங்களை ஸ்கூலு காலேஜுன்னு அனுப்பிச்சிருக்கலன்னா நீங்களும் அவரோட அறிவுஜீவியாக இருக்க முடியாது.
அதனால் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஒரு அப்பாவை தப்பான நோக்கத்தில் பார்க்காதீங்க. அவர் வாழ்க்கையில் என்ன பொசிஷனில் ஸ்டார்ட் பண்ணார், நீங்கள் வாழ்க்கையில் என்ன பொசிஷனில் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படிங்கிறத பாருங்கள். அவங்கள எது மாதிரி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சார், எது மாதிரி காலேஜுக்கு அனுப்பிச்சார், எப்படி பட்டம் வாங்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணார், நீங்கள் எப்படி இருக்கீங்க, திரும்பி பார்த்து அவர் வாழ்க்கையில் எங்கே இருந்தார், எப்படி ஆரம்பித்தாரோ, அவங்க அப்பா அவருக்கு என்ன வாய்ப்பு கொடுத்தாருங்கிறத பாருங்கள். ரெண்டு பேரும் ஒரே லைனில் ஒரே சமயத்தில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்களா? இல்லை. அவரோட தோள் மேலே ஏறி தான் நீங்கள் உலகத்தை பார்த்துருக்கீங்க. அவர் ஆல்ரெடி ஒரு கஷ்டப்பட்டு மேலே ஏறினப்புறம் அவர் தோள் மேலே ஏறி நீங்கள் உலகத்தை பார்த்ததுனால உங்களுக்கு உலகம் இன்னும் தூரம் தெரிகிறது, இன்னும் பெட்டராக தெரிகிறது, உலகமே பெட்டராக புரியுது. உங்களை அவர் அப்படியே கீழே இறக்கி கிரவுண்ட் லெவலில் வச்சுருந்தாருன்னா நீங்கள் உலகத்தை பார்த்துருக்கவே முடியாது. இதை தான் நான் சொல்ல திரும்பி திரும்பி உங்களுக்கு சொல்ல வரேன். நம்ம இறந்து என்ன மறந்து போயிடுறோன்னா, உங்கள் அப்பா உங்களுக்கு என்ன வாழ்க்கையில் என்ன ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு இல்லாமல் போயிடுச்சு. அவருக்கு இருந்த ஆப்பர்ச்சுனிட்டியை, உங்களுக்கு இருந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கும் இருந்திருந்தால் அவர் எவ்வளோ தூரம் முன்னேறி இருப்பாருன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதை நம்ம யோசிச்சு பார்க்குறதே கிடையாது. எடுத்தெறிஞ்சு பேசுறது, கோச்சிக்கிறது, கத்துறது இதெல்லாம் ஓகே. கடைசியில் அவர் போனப்புறமா நீங்கள் ஐயோ நான் இதை பண்ணிட்டு பண்ணியிருக்கலாமே, இப்படி இருந்திருக்கலாமே, அப்படி இருந்திருக்கலாமே அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க. இதை வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு படத்தில் நான் பார்த்தேன். இதில் கரெக்டாக அப்பா சொன்னதை அப்பா வழினால நான் பெட்டர்னு சொன்னவங்க ரெண்டு பேருமே வந்து நான் சொல்கிறேன், ரெண்டு பெரிய இன்வெஸ்டர்ஸ். ஒருத்தன் ஜார்ஜ் சோரோஸு, இன்னொருத்தன் வந்து Warren Buffett. ரெண்டு பேர் வாழ்க்கையுமே வேறு மாதிரி போகும். Warren Buffett ரொம்ப கம்ஃபர்டபுளாக அமெரிக்காலேயே பிறந்து நெப்ராஸ்காலேயே வளர்ந்து அப்படியே அங்கேயே அவங்க அப்பா காங்கிரஸ் ஜெயிச்சு வாஷிங்டனில் கொஞ்ச நாள் இருந்து திரும்பி அவர் இங்கே வந்து அவங்க அப்பா ஒரு புரோக்கராக இருக்கிறதுனால அவருக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்ட்ரெஸ்ட் வந்து அந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்ட்ரெஸ்ட் வந்ததுனால பெஞ்சமின் கிரஹாம் படித்து அவங்க அப்பா அவனை காலேஜுக்கு அனுப்பிச்சு எல்லாம் பார்த்து கரெக்டாக பண்ணி அவங்க அப்பாவோட புரோக்கர் ஆஃபீஸில் அவங்க அப்பாவோட பெட்டர் இன்வெஸ்டராக அவர் வந்துட்டார். ஆனால் அவங்க அப்பா கஷ்டப்பட்டு ஒரு broking stock broking firm depression போது ஆரம்பிச்சிருக்கலைன்னா பஃபட்டுக்கு ஸ்டாக் மார்க்கெட்லேயே இன்ட்ரெஸ்ட் வந்திருக்காது. அவங்க அப்பா பட்ட கஷ்டத்தில் பார்த்து தான் அவர் வந்து கற்றுக்கிட்டார். அவங்க அப்பா கொடுத்த வாய்ப்புக்கு காங்கிரஸில் அவர் போய் இருந்தபோது வாஷிங்டனில் வந்த வாய்ப்புனால தான் வாஷிங்டன் போஸ்ட் போட்டு பணம் சம்பாதிச்சார். அதுக்கு எக்ஸாக்ட் கான்ட்ராஸ்ட் வந்து ஜார்ஜ் சோரோஸ். அவங்க வந்து யூதவர்கள்.
அதனால் அவங்கள வந்து ஹங்கேரியில் ஹங்கேரியை வந்து ஜெர்மனி பிடிச்சது. அப்போ அவர் கிறிஸ்டியன் மாதிரி வேஷம் போட்டு அவருக்கு ஃபால்ஸ் பாஸ்போர்ட், ஃபால்ஸ் டாக்குமெண்டேஷன்னா Russian prisoner of war prisoner of war இருந்ததுனால இதெல்லாம் பண்ண தெரியும் அவருக்கு. இதெல்லாம் பண்ணி ஃபால்ஸ் டாக்குமெண்டேஷன் பண்ணி குடும்பத்தையே காப்பாற்றிட்டார். அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் அங்கே டேக் ஓவர் பண்ணும்போது கம்யூனிஸ்ட் எவ்வளோ மோசம் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சதுனால அவரோட ரெண்டு பையனும் க ரஷ்யா ஹங்கேரியில் வளர்ந்துருந்தால் ஒன்றுமே ஆமாம் ஆயிருக்க மாட்டாங்க, அவங்க வாழ்க்கையுமே நாசமாக போயிருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு இவன் ரெண்டு ப ஒருத்தனை இங்கிலாந்துக்கும் இன்னொருத்தனை அமெரிக்காவுக்கும் கரெக்டான டைமில் அனுப்பிச்சிட்டார். அவங்க ரெண்டு பேரும் போய் கட்டப்பட்டு லண்டனில் போய் கட்டப்பட்டு படித்து மேலுக்கு வந்தான் ஜார்ஜ் சோரோஸு. அண்ணன் போய் லண்டன் நியூயார்க்கில் டெக்னிக்கல் யூனிவர்சிட்டியில் படித்து பட்டம் வாங்கி பெரிய போர்ட் டிசைனர் ஆகி கோடி கோடியாக சம்பாதிச்சாங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே பெரிய ஆளுங்க, பெரிய சம்பாதிச்சு அதுக்கு பெரிய சக்ஸஸ் ஆன அப்புறம் அவங்க அப்பாவை கஷ்டப்பட்டு ஹங்கேரியில் வெளில கூப்பிட்டு வந்தாங்க ரெண்டு பேருமே. அண்ட் சோரோஸ் நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா எவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்லியிருக்கிறார். Warren Buffett அவன் பையனை அப்பா பேரையே தான் வச்சார். இதெல்லாம் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ரெண்டு பேரோட அப்பாவும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாம் கிடையாது. ரெண்டு பேரோட அப்பாவும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் ரெண்டு பேரும் அவங்க அப்பாவை கரெக்டாக மதித்தாங்க. அவங்க அப்பா கற்றுக் கொடுத்த பாடத்தை கற்றுக்கிட்டு உலகத்துக்கு வெளில வந்து காமிச்சாங்க. அதனால் எங்கள் அப்பா எனக்கு ஒன்றும் பண்ணலை, எங்கள் அப்பா முட்டாள், எங்கள் அப்பன் சரியில்லைங்கிறத சொல்கிறத நிறுத்திடுங்க. அவங்க வாழ்க்கையில் அவங்க பெஸ்ட்டு பாசிபிலிட்டி முடிஞ்சதை அவங்க பண்ணியிருக்காங்க. சம்டைம்ஸ் வாழ்க்கையில் நீங்கள் அந்த மைனாரிட்டியில் இருக்கணும், உங்கள் அப்பா ஃபாதர் ஃபிகர் இல்லாமல் போய் முக்கால்வாசி பேருக்கு உங்கள் அப்பா முடிஞ்ச ஹெல்ப்பு தான் செஞ்சு உங்களை இவ்வளோ தூரம் வாழ்க்கையில் கொண்டு வந்து விட்ருக்காருன்னு மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.